திருநள்ளாறுன்னு ஒரு தலம். அந்த நலச்சக்கரவர்த்தி மகாராஜா இப்படியெல்லாம் வாழ்ந்து வந்தான். சூதாட போனான், நாட்டை இழந்தான், தன் மனைவியை இழந்தான், தன் பிள்ளையை இழந்தான். காட்டுக்கு போன ஒரு பெரிய பாம்பு வந்து கடிச்சு அவன் உருவமே மாறி போச்சு. சகப்பா இருந்தவன் கருப்பா மாறினான். ஒரு வேடன் வந்து அவன் கட்டியிருந்த துணியை அறுத்து கொண்டு நிர்வாணமாக்கினான். அவன் மனைவியை கடத்திக்கிட்டு போனான். அவன் பிள்ளை எங்கேயோ போனான். குடும்பமே திசைக்கு ஒன்னா போயிடுச்சு. இவன் கடைசியில் நேராக மார்க்கண்டேயர் ஒரு முனிவர் இருந்தார், மார்க்கண்டேய மகரிஷி. அவர்கிட்ட கால் வந்து விழுந்தான். அட பாவி, நான் சொல்லும்போது கேட்கலையே, என்னையே யமன்ட்ட இருந்து காப்பாத்திரவன் எங்கள் அப்பன் ஈசன் திருக்கடவூர்ல. அந்த பெருமா நானே நூத்தி எட்டு ஆலயங்களை போய் தரிசனம் பண்ணி தான் என் உயிரை காப்பாத்திக்கிட்டேன். நீயும் சிவாலயம் யாத்திரை செல் என்று சொன்னார். அப்ப என்ன செய்யணும்? ஒவ்வொரு அடியார்களும் வருஷத்தை ஒரு தடவையாவது திருத்தல யாத்திரை செல்லணும், சிவாலயத்திற்கு செல்லணும், அல்லது மகாவிஷ்ணு கோயிலுக்காவது செல்லணும், எங்கேயாவது போகணும். அம்மன் கோயிலுக்காவது போங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, விடாம போங்க. மூர்த்தி தீர்த்தம் தலம் முறையாய் தரிசனம் செய்தவர்க்கு ஒரு வார்த்தை சொல்ல சர்க்குரு வாசிக்குமே பராபரமேன்னு சொன்னார் தாயுமான சுவாமிகள். இப்ப அப்படியா விஷயம்னு தன் மனைவியை விட்டுவிட்டு தன் பிள்ளையை விட்டுவிட்டு பதினாலு வருஷம் காசியில இருந்து கால்நடையா நடந்து வந்து ஒவ்வொரு சிவாலயமா போய் இந்த சக்கரவர்த்தி கண்ணீர் விட்டு அழுதானா. சுவாமி, விமோச்சனம் கிடைக்காதா, நாடு கிடைக்காதா, பதவி கிடைக்காதா? ஏழரை வருஷம் சோத்துக்கு வழி இல்லாம பிச்சை எடுத்தானா. நலச்சக்கரவர்த்தி மகாராஜா சமையல்காரரா வேலை செய்தார். அதனாலதான் நல்ல சமையல் பண்றவங்கள நலபாகம்னு சொல்லுவாங்க. பீமனும் சமைச்சாராம், பீமபாகம்னு ஒன்று உண்டு. நலபாகம் அப்படின்னா சமையல் வேலைக்கு போனான். ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் சமையல் வேலைக்கு போனானா. இப்ப பின்னாடியே சனி பகவான் வந்தாரா, உன்னை விடமாட்டேன் விடமாட்டேன்னாரா. ஏழரை வருஷம் கடைசியா பார்த்தா காரைக்கால் பக்கத்துல தர்ப காடு. அந்த தர்ப காட்டுக்குள்ள ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்தை பார்த்தான். ஐயோ, இனிமே என்னால இனிமே அடுத்த கோயிலுக்கு போக முடியாது, இந்த சனி பகவான் என்னை துரத்துக்கிட்டே வராரே அப்படின்னு உள்ள போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சி அழுதானா. எல்லா கோயிலுக்குள்ளேயும் உள்ள போன சனி பகவான் இந்த கோயிலில் மட்டும் வாசல்லையே அஞ்சி நடுங்கி நின்றாராம். நல சக்கரவர்த்தியே பயப்படாத, இந்த தர்பாரண்யம் என்கிற இந்த திருநள்ளாறுல யார் தரிசனம் செய்கிறார்களோ, யார் வணங்குகிறார்களோ, யார் உன்னுடைய புராணத்தை சொல்லுகிறார்களோ அவர்களை நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி திருநள்ளாறு கோயில் வாசல்ல சிவபெருமானை வழிபட்டு நின்றாராம் சனி பகவான்.